வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் பதினொன்று பின்பு கைகோலுக்கு ஒப்பான ஓரளவு கோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது அப்பொழுது தேவதூதன் நின்று என்னை நோக்கி நீ எழுந்து தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்ளுகிறவர்களையும் அளந்து பார் ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கிப் போடு பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி இரண்டு மாதமளவும் மிதிப்பார்கள் என்னுடைய இரண்டு சாட்சிகளும் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளும் தீர்க்க தரிசன் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன் பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவு மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே ஒருவன் அவர்களை சேதப்படுத்தமனதாயிருந்தால் அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களுடைய சத்துருக்களை பற்றிக்கும் அவர்களை சேதப்படுத்த மனதாயிருக்கிறவன் எவனோ அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாத படிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளாலும் பாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு அவர்கள் தங்கள் சாட்சியைச் சொல்லி முடித்திருக்கும் போது பாதாளத்திலிருந்து மிருகம் அவர்களோடே யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும் அவர்களுடைய உடல்கள் மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும் அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும் அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார் ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜாதிகளிலும் உள்ளவர்கள் அவர்களுடைய உடல்களை மூன்றரை நாள் வரைக்கும் பார்ப்பார்கள் அவர்களுடைய உடல்களை கல்லறைகளில் வைக்க விட்டார்கள் அவ்விருண்டு தீர்க்கதரிசிகளும் பூமியின் குடிகளை வேதனைப்படுத்தின்படியால் அவர்கள் நிமித்தம் பூமியில் குடியிருக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு கலிகோர்ந்து ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை அனுப்புவார்கள் மூன்றரை நாளைக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவாவி அவர்களுக்குள் பிரவேசித்தது அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள் அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று இங்கே எரிவாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்திற்கு போனார்கள் அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை பார்த்தார்கள் அந்நேரத்திலே பூமி மிகவும் அதிர்ந்தது உடனே அந்த நகரத்தில் ஒரு பந்து இடிந்து விழுந்தது மனுஷரில் ஏழாயிரம் பேர் பூமி எதிர்ச்சியினால் அழிந்தார்கள் மீதியானவர்கள் பயமடைந்து பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் இரண்டாம் ஆபத்து கடந்து போயிற்று இதோ மூன்றாம் ஆபத்து சீக்கிரமாய் வருகிறது ஏழாம் தூதன் எக்காலம் ஊதினான் அப்பொழுது உலகத்தின் ராஜிங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கு உரிய ராஜ்யங்களாயின அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கெம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின அப்பொழுது அவனுக்கு முன்பாக தங்கள் சிங்காசனங்கள் மேல் உட்கார்ந்திருந்த இருபத்து நான்கு மூப்பர்களும் முகங்கு புறவிருந்து இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வவல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனே உம்மை ஸ்தோத்திருக்கிறோம் தேவரீர் உமது மகா வல்லமையை கொண்டு ராஜ்யபாரம் பண்ணுகிறேன் ஜாதிகள் கோபித்தார்கள் அப்பொழுது உம்முடைய கோபம் உண்டது மறித்தோர் நியாயத்தை படைகிறதற்கும் தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தியாயிருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலனளிக்கிறதற்கும் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதற்கும் காலம் வந்தது என்று சொல்லி தேவரை தொழுது கொண்டார்கள் அப்பொழுது பரலோகத்தில் தேவருடைய ஆலயம் திறக்கப்பட்டது அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும், இடி முழக்கங்களும் பூமி எதிர்ச்சியும் பெருங்கல் மழையும் உண்டாயின